நாலு ஊரை கொடுத்துட்டு விமான நிலையத்துக்கு போயிருவீங்கன்னா அந்த பிஜேபி காரன்ட்ட சொல்றேன், நீ முத்துராமலிங்க தேவர் பேரை விமான நிலையத்திற்கு வைக்க வேண்டும். முத்துராமலிங்க தேவர் பேரை விமான நிலையத்திற்கு வைக்கல அப்படின்னு சொன்னா அவன் சொல்றான், தேவர் பேர் விமான நிலையத்துக்கு வச்சிருவியா பாத்துருவோமான்ற. வா, எப்ப வேணாலும் பாப்போம். கிருஷ்ணாமி மகன் சொன்னா எங்க வேணாலும் மோதுவோம்னா, ஏ திருநெல்வேலியில மோதனாலும் மோதுவான், மதுரையில மோதனாலும் மோதுவான், என் திருச்சியில மோதனாலும் மோதுவான், எந்த ஊர்லனாலும் சண்டை விடுறதுக்கு மறவன் தயாரா இருக்கப்படா. வாடா அடிச்சு பாப்போம்டா, எதுக்கு வேணாலும் வாடா. அரசியல் சண்டையா ரெடி, அடிதடி சண்டையா ரெடி, எதுக்கும் ரெடியான வேண்டாம் மறவன்.
டாக்டர் ஷியாம வந்து தரைக்குறவா பேசி அவர் என்ன சொல்லியிருக்கா, வா அடிச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கா. அதுதான் உன்னைய மாதிரி ஜாதி வெறியர்கள் இருக்கும்போது அப்படித்தான் பேசுவீங்க நீங்க. ஏன் டாக்டர் உன் இளைஞர்களை போறதையும் நல்லா வழி நடத்தி டாக்டர் ஷியாம் மாதிரி அடிச்சு பா சரி டாக்டர் ஷியாம் அடிச்சு பார்ப்போம்னு கூப்பிடுறதுக்கு பதிலாக டாக்டர் ஷியாம் மாதிரி படிச்சு பார்ப்போம்னு ஏன் கூப்பிட மாட்டேங்கிறா? அதுதான் உன்னுடைய ஜாதி வெறின்னு நான் சொல்ல வரேன். நான் டாக்டர் ஷியாம் வந்து நீ என்ன நினைச்சிட்ட, ரொம்ப டீசென்ட் பாலிடிக்ஸ் பண்றாரு, இன் பண்ணி நீட்டா இருக்காரு, கிளீன் ஷேவா இருக்காரு, ரொம்ப அமைதியான ஒரு பாலிட்டிஷியன் நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நீ அப்படித்தான் பேசுவ. டாக்டர் ஷியாம்னு கூப்பிட்டு பார்த்தா அப்படி அமைதியா தான் தெரியும் உனக்கு. பின்னாடி இருக்க பேரை மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். டாக்டர் ஷியாம் கிருஷ்ணசாமின்னு முழுசா கூப்பிட்டு பாரு, உன் வேட்டியில உனக்கு இருந்து வழி. அதனால கொஞ்சம் மரியாதையா மிச்ச தலைவர்களை பத்தி பேசும்போது கொஞ்சம் மரியாதையா பேசி பழகுங்க. டாக்டர் ஷியாம் கிருஷ்ணசாமியை வந்து அடிச்சு பார்ப்போம்னு கூப்பிடுறியா நீ? அவர் வந்து என்ன வீரம்னா என்னன்னு உனக்கு நீ முழுசா தெரிஞ்சுக்கலன்னு நினைக்கிறேன் நான். உன்னைய மாதிரி ஜாதி வெறியர்கள் வந்து ஒருத்தனை எதிர்பார்க்காத நேரத்துல ஏழு எட்டு பேர் கஞ்சா போதையிலையும் குடி போதையிலையும் அவங்கள வந்து வெட்டி போட்டுட்டு கல்லால் அடிபட்ட நாய் மாதிரி எதிரிகள்ட்ட இருந்தும் போலீஸ்ல இருந்தும் தப்பிக்கிறதுக்காக ஓடுறது தான் உனக்கு வீரம்னு நீ நினைக்கிறீன்னா, டாக்டர் ஷியாம் கிருஷ்ணசாமி டாக்டர் ஷியாம் கிருஷ்ணசாமி ஒரு நபருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து அவருக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணி சர்ஜரி பண்ணி ரத்த வாடை திகட்டாம ஒரு பல உயிர்களை காப்பாற்றுற டாக்டர் ஷியாம் கிருஷ்ணசாமி மாவீரத்தோடைய அடையாளம். அதை முதல்ல புரிஞ்சுக்க நீ முதல்ல.